சமாதி. சமாதி.
ஒரு கிளம்பியாச்சா?
யாரோ பக்கத்துல யாரோ சட்டங்க செத்து போயிட்டாராம்.
எங்க லைட்டா ஃபைனலி எல்லாம் கொண்டு வந்து முக்காசி ஏற்றியாச்சு. அண்ணனும் ஹெல்ப் பண்ணுறாரு ராமர். எல்லாம் ஏற்றி அடிக்கியாச்சு. அப்படியே இல்லை எப்போ முடியாது இருக்கா இன்னும்?
அது என்னது?
Dining table. ஓரமாக பரதேசி விற்காம பாருங்க. அப்படி வைடா. மழை பெஞ்சிச்சு வரும்போது தண்ணியே
தொட்டி வாங்கல தானே வயசு தொட்டிலே போட சொன்னா நீங்க போட போடல.
பாக்ஸை உள்ள
அன்னைக்கு வந்து அழுதேன்.
சரி, அந்த ஒரு பாத்திரம் மட்டும் வெளியில வச்சிருவோம். இதை மட்டும் போட்டு
கீழே போட்டு.
இரு வரேன், இரு வரேன். கொடு. இந்த வரேன்.
புடிச்சுக்கோ.
இது தாண்டா வைக்க முடியாது மேலே. ஹைட் இல்லை.
ஏண்டா இது ஃபர்ஸ்ட் வச்சிருக்கோம்டா.
இதை வச்சா போய் இந்த வம்பா போயிட்டா போட்டோம்.
ஆ, இப்ப சாயமா உள்ள தள்ளிக்க.
இப்படி தானே சொல்ற?
இன்னும் ரெண்டு மூணு போட்டோ வச்சு கொண்டு வரேன், அதை அப்படியே வச்சு விட்டுரு.
இப்படி தானே வைக்க சொல்ற?
ஆ.
வை. வந்தா அப்புறம் கூட வந்து கூட எடுத்து வச்சுக்க வேண்டாம்.
பெருசா பெருசு போட்டு போட்டு.
ஆமா ஆமா.
நடந்துச்சு லைட்டாக.
போட்டோவா?
லைட்டாக இங்கே எப்படி அமைச்சா மாட்டுவோம் போட்டோ எல்லாம் நான் தான் இங்கே ஆணி அடிச்சு வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் முக்கால்வாசி இடத்துல ஓட்டை போட்டதே நான் தான். இது மறக்க முடியாது. போதும் போட்டோ அவ்வளோதான்டா.
ஆ, பெரிய ஃபோட்டோ மட்டும் ஒன்று இருக்கு.
விழுந்துடாத. பெரிய போட்டோ வேற எங்கேயாவது வச்சுருக்கோம். என்ன வயசு? போதுண்டா. இப்போ வீட்டில் எல்லாம் இறக்கி வச்சுட்டு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம புது வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ ஃபுல்லாக பேஸ்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணி பட்டி பார்த்து வச்சுருக்காங்க. வீடு வேற மாதிரி இருக்குங்க சார். பட்டி பார்த்த பிறகு தான் நல்லா இருக்குது. பேக் கேமரா காட்டுறேன் பாருங்கள். பட்டி பார்த்த பிறகு அப்படியே வீடு அப்படியே வேறு மாதிரி இருக்குது. உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக பட்டி பார்த்து அழகாக இருக்குது. இங்கே பெட்ரூம்லாம் ஃபுல்லாக முடிச்சுட்டாங்க, மேலே கீழே எல்லாமே. ஸோ இங்கெல்லாம் வந்து பால் சீலிங்லாம் பண்ணுற ஐடியாவில் இல்லை. ஸோ பார்ப்போம், ஐடியா ஏதாவது கிடச்சா பண்ணுவோம், அப்படி இல்லாட்டி விட்டுருவோம். ஏன்னா பட்டி பார்த்துட்டாங்க, இதுக்கப்புறம் பண்ணோம் அப்படின்னா அது வேஸ்ட்டாக போயிடும். ஸோ லைட்டு மட்டும் போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நான் அதில் போடுறதுக்கு வீட்டுக்கு கூட அமௌண்ட் கொடுத்தனால அதனால தான். இங்கே பாருங்கள், தர்சன் ரூம் எப்படி தர்சன் ரூமாக அடிப்படியாக வந்துருச்சு ஃபுல்லாக பக்காவாக. இங்கே ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. இது மட்டும்தான், இந்த இதெல்லாம் ஜன்னல் வைக்க முடியாது, அதனால் நல்லா இருக்குது, பக்காவாக பண்ணிட்டாங்க. கிச்சன் மட்டும் எதுவும் பண்ணலை. இது டைல்ஸு. ஸோ இது கபோர்டு, இதெல்லாம் கபோர்டு இருக்குது இதில். ஐ மீன் கபோர்டெலாம் ஸ்லாப் இருக்குது. இங்கெல்லாம் ஓகே பண்ணியாச்சு. ஹாலு உண்மையிலேயே ஹார்ட்டை ரொம்ப டச் பண்ணிடுச்சுங்க ஹால். நான் எதிர்பார்த்த ஹாலு கண்டிப்பாக வந்துடுச்சு. நான் இதை தான் எதிர்பார்த்தேன். உண்மையிலே நான் எதிர்பார்த்த ஹால் வந்துடுச்சு. இப்போ இதில் ஃபுல்லாகவே பால் சீலிங் பண்ண போகிறோம். இது மட்டும் ரூமுக்கெலாம் பண்ணல, இது மட்டும்தான் பண்ண போகிறோம். இன்டீரியர் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு டைம் கேட்டிருக்கோம், கொஞ்சம் டைமு பரவாயில்ல, பக்காவாக முடிஞ்சிச்சு. இப்போ அருளுக்கு வீடியோ கால் பண்ணி காமிச்சிருவோம். ஃபைனலி எல்லாமே ஃபைனலாக முடிச்சாச்சு. ஸோ இந்த ரெண்டு ஃபோட்டோ மட்டும் லாஸ்ட்டாக இருந்தனால இங்கே மாட்டியிருக்கேன். எல்லாமே ஷிஃப்ட் பண்ணியாச்சு. நான் அடுத்து வந்து வீட்டில் இருக்கிற மட்டும் தான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஏன்னா இதெல்லாம் வெளியில் போட முடியாது, நம்ம வந்தால் அப்போ மட்டும் தான் இங்கே தூங்குவோம். ஸோ அதனால் இங்கே எல்லாமே கொண்டு வந்து வச்சாச்சு. எல்லா வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எதுக்கு என்னங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம். திடீர்னு காலி பண்ணி வந்தேன்னு மட்டும் தயவுசெய்து நினைக்காதீங்க. கண்டிப்பாக என்னங்கிறத கண்டிப்பாக சொல்கிறோம். நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருக்கீங்க, தம்பி ஸ்கூல் என்னாச்சு, நீங்கள் ஏன் திடீர்னு அங்கே போனீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு கொஸ்டின் எது இருந்தாலும் இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நாங்கள் சொல்லிடுறோம். ஸோ நான் இப்போ புதுக்கோட்டையிலேருந்து, ஐ மீன் கீரமங்கலத்துலேருந்து நீங்கள் நைட்டு நான் ஊருக்கு போக போகிறேன் தென்காசி. ஏன்னா தம்பிக்கு நாளைக்கு திங்கக்கிழமை ஸ்கூல் இருக்கனால. ஸோ எல்லாமே டீட்டெயிலாக வீடியோவில் சொல்கிறோம். எதுக்கு திடீர்னு காலி பண்ணோம் எல்லாமே டீட்டெயிலாக சொல்கிறோம். ஸோ எல்லாமே இங்கே கொண்டு வந்துட்டோம். அங்கே வந்து சொல்லியிருப்போம் வீடியோலேயே, சின்ன சின்ன ஒரு 4-5 பொருள் மட்டும் தான் அங்கே இருக்குது. மற்றபடி ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி தான் இருக்குது. மற்ற எல்லாமே இங்கே கொண்டு வந்து மேலே எல்லாம் அப்படியே புது வீட்டுக்கு தான் இது எல்லாமே அப்படியே போகுது. ஸோ எல்லாமே பேக்கிங்கோடு இருக்குது அப்படியே. ஓகேவா? இந்த பழைய சோஃபா வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஃபுல்லாக ஆல்ட்ரு பண்ண போகிறோம். இதெல்லாம் வெளியில் போடுறதுக்காண்டி ஆல்ட்ரு பண்ணி தான், பெயிண்ட் அடித்து ஆல்ட்ரு பண்ணி தான் எல்லாமே கொண்டு போவோம். எல்லாமே அடுத்த வீடியோவில் நம்ம சொல்கிறோம் எதுக்கு அப்படிங்கிறத. ஓகே, பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷாக பார்க்க போகிறேன். ஏன்னா ஊருக்கு பஸ்ஸு 8-9 மணிக்கு பஸ்ஸு மதுரைக்கு. ஸோ பஸ்ஸில் தான் ட்ராவல் இன்னைக்கு. ஸோ எல்லாமே வீடியோவில் அப்படியே போக போக எல்லாம் தெரிஞ்சுப்பீங்க. ஓகே, நான் போய் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வந்துடுறேன். எங்கே இருக்கேன் தெரியுமா?
தென்காசியில இருக்காங்க.
ஸோ நான் ஊருக்கு போயிட்டு அன்றைக்கி நைட்டே சாயங்காலம் 8 மணிக்கு பஸ் ஏறி இங்கே 4 மணிக்கு தென்காசி வந்துட்டோம். ஸோ கீரமங்கலத்தில் எல்லாமே பார்த்துருப்பீங்க.
ஆமா, நிறைய பேர் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, நம்ம மொத்தமா அங்க போறோம், அங்கதான் இனிமே இருக்க போறோம் சொல்லிருக்கியா?
அது வந்து நான் ஆல்ரெடி வீடியோலேயே சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோவில் நாங்கள் இந்த வீடியோ கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ஆமா, ஏன்னா இப்பயே வந்து ஷிஃப்ட் பண்ண வீடியோலயே நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அப்ப தர்ஷன் ஸ்கூலு, அப்ப அது இது.
அது எல்லாமே அடுத்த வீடியோவில் நாங்கள் சொல்கிறோம்.
எஸ்,
இப்போ நான் எப்போ வந்தேன் அப்படின்னா 4 மணிக்கு வீடியோ கால் 4 மணிக்கு வந்தேன்.
விடிய காலையில
மாமா தான் வந்து கூப்பிட்டு வந்தாங்க. இங்கே இறங்கலாம்னு நினச்சேன். பட் நான் நல்லா தூங்கி பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்கிட்டேன் தேவையில்லாமல். பஸ் இங்கே தான் கிராஸ் ஆச்சு. தூங்கிட்டனால ஒன்றும் பண்ண முடியல, செம்ம டயர்டு. ஏன்னா காலைல 5 மணிக்கு இங்கேருந்து வண்டி கிளம்புனதை பார்த்துருப்பீங்க. காலைல 5 மணிக்கு கிளம்பி
வண்டி கிளம்புனதெல்லாம் நீ ஷார்ட்ஸ் தான் எடுத்திருக்க.
ஷார்ட்ஸ் தான் எடுத்துருக்கணும்.
ஷார்ட்ஸ் வந்து உங்களுக்கு வரும். டிராவல் vlog எல்லாமே ஷார்ட்ஸ் தான் எடுத்திருக்காங்க.
ஷார்ட்ஸ் தான் எடுத்து
இது போய் அரேஞ்ச் பண்ணது மட்டும்தான்.
வீட்டிலேருந்து அரேஞ்ச் பண்ணது மட்டும்தான் வீடியோவே எடுத்தோம்.
அப்பா
கீரமங்கலத்துக்கு ஷிஃப்ட் எல்லா ஜாமானும் கொண்டு போயாச்சு. கீரமங்கலத்தில் எல்லா ஜாமானும் கொண்டு போயாச்சு. இதுவும் அந்த கட்டில் மெத்தை இருக்குது, இந்த ஊஞ்சல் இருக்குது, இன்வெர்ட்ரு, ஏசி, அப்புறம் வந்து வேற என்ன இருக்குது?
ட்ரெஸ்ஸு, தம்பி விளையாட்டு ஜாமான்.
ஆமாம், ட்ரெஸ்ஸுன்னு சொல்லாத, அது ஒரு வண்டியே ட்ரெஸ் இருக்குது இங்கே வீட்டில். அது எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரில.
ஸோ அடுத்த வாட்டி நம்ம தீபாவளி முடிஞ்சு, ஆமா தீபாவளி முடிஞ்சு வந்து ஒரு 23ஆம் தேதி சம்திங் வந்து கீரமங்கலம் போலான்னு இருக்கோம். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? தீபாவளிக்கு முத நாள் வந்து அத்தை மாமா கல்யாண நாள்.
தீபாவளிக்கு முத நாளா?
ஆமா, அப்படிதான் நினைக்கிறேன். 19ஆம் தேதி.
சரி, கல்யாண நாள் வாழ்த்துக்கள் என்னைய பெற்றவங்களுக்கு 2 பேருக்குமே இனிய கல்யாண நாள் வாழ்த்துக்கள்.
எதனாவது வருஷம்னு தெரியல, தெரிஞ்சிச்சுன்னா அத்தை வீடியோ கால் பண்ணி ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க வீடியோ பார்த்துட்டு.
ஸோ நல்லபடியாக எல்லாமே ஷிஃப்ட் ஆகி நல்லபடியாக போயிட்டு வந்தாச்சு. அடுத்து தீபாவளி முடிஞ்சு போகலாம்.
ஆமா, எங்களுக்கு தீபாவளி கிடையாது.
ஏன்னா இந்த வருஷம் தீபாவளி யாருக்குமே கிடையாது. அதனால எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் போய்க்கலாம்னு ஐடியா பண்ணிட்டோம்.
எப்பயுமே நம்ம தீபாவளி முடிஞ்சு கீரமங்கலம் போவோம். போன வருஷம் தான் போகல. தீபாவளி முடிஞ்சு கீரமங்கலம் வந்து நம்ம போன வருஷம் போகல. Because நான் மாசமா இருந்தனால போகல. நம்ம இந்த வருஷம் வந்து கண்டிப்பா அங்க போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருக்கோம்.
ஆமாம், ஏன்னா ஒரு நம்ம அஸ்வின் சாரோட இது வந்து வளகாப்பு.
வளகாப்பு.
ஸோ அங்கே முடிச்சுட்டு அப்படியே ஊருக்கு போவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும்.
எஸ், வெயிட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஃபோன் வந்துருச்சு, வேறு என்ன பண்ணுறது? இதோனுமே சரியான வேலை, நிறைய கொரியர் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு.
எஸ்,
எல்லாம் போட்டுட்டு தம்பி ஸ்கூலுக்கு போயிருந்தான். அவனை போயிட்டு நான் காலையில் நான் தூங்கிட்டேன், மதியம் போய் கூப்பிட்டு வந்தேன். ஸோ அதனால தான் ஸ்கூலுக்கு போகிறனால தான் இங்கே வந்தேன். தம்பி ஸ்கூல் எல்லாமே வந்து அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன், என்ன கதை ஏது கதை எது காலி பண்ணீங்க எல்லாமே நாங்கள் சொல்கிறோம். காலியெல்லாம் பண்ணல, இங்கே தான் இருப்போம் தென்காசியில். அடுத்த வருஷம் தான்.
அது என்ன மேட்ருன்னு நாங்க இப்போ எதுக்கு திடீர்னு ஷிஃப்ட் ஆறோம், இந்த பிளான் எப்ப ஆரம்பிச்சிச்சு, எதனால வந்துச்சுங்கிறது எல்லாமே உங்களுக்கு நெக்ஸ்ட் ஒரு வீடியோ வரும்.
ஆமாம்
அதுல மிஸ் பண்ணாம பாருங்க.
ஆமாம், பாருங்க கண்டிப்பாக அதில் எல்லாமே தெளிவாக டீட்டெயிலாக எல்லாமே சொல்லியிருப்போம்.
ஆமா
திடீர்னு காலி பண்ணிட்டோம் சண்டே அதெல்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க. அது எல்லாமே அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம், சரிங்களா?
சொல்றோம் சொல்றோம்.
ஆமாம், இப்போ நேற்று வந்து எல்லாமே இங்கே இறக்கி வச்சுட்டு நான் கிளம்பி பஸ்ஸில் வந்துட்டேன் நைட்டு. இவங்க காரில் போகலான்னு சொன்னாங்க, பட் வேணாம், எதுக்கு தேவையில்ல செலவு தான் சொல்லிட்டு தான் பஸ்ஸில் வந்தோம். ஷார்ட்ஸில்
பஸ்ல நல்லா சொகுசா படுத்துட்டு நல்லா தூங்கிட்டு
சொகுசா படுத்துட்டு சொகுசா ஏதோ எல்லாரும் அதில் பயணிக்கும் போது நானும் அதில் படுத்து தூங்கி எழுந்துச்சு தான் வந்தேன். நான் தூங்காமல் இருந்தால் தான் கஷ்டம்.
வரும்போது காலையில சொன்னார் ஒருத்தர், முடியல அருளு, உயிரே போயிருச்சு அருளு,
முடியல தான், உண்மையில முடியல மாமா, முடியல தான் சொல்கிறேன். டயர்டாக தான் இருக்குது.
முடியல
ஏன்னா காலைல 5 மணிலேருந்து வண்டி ஓட்டிட்டு போயிட்டு திருப்பி இங்கே வரும்போது பஸ்ஸுங்கும் போது டயர்டாக தான் இருக்கும். எவ்வளோ நேரம் முழிச்சிருக்க முடியும் ஒரு மனுஷன் சொல்லு?
தூங்கு, சாயங்காலம் தூங்கலாம் நல்லா.
தூங்க முடியலையே. இல்லை இல்லை, விளாட போகணும். ஸோ அதனால நல்லபடியாக எல்லாமே முடிச்சு நல்லபடியாக வந்தாச்சு. எல்லாமே அடுத்தது வீடியோ நாங்கள் சொல்கிறோம், கண்டிப்பாக ஷேர் பண்ணுறோம்.
சொல்றோம், மிஸ் பண்ணாம பாருங்க.
ஷேர் பண்ணாமலாம் இல்லை.
எஸ்,
ஸோ ஒரு பெரிய ஒரு இதே ஒரு வண்டியில் ஏற்றிட்டு போய் ஓரளவுக்கு வச்சுட்டோம் எல்லாத்தையுமே. ஒரு 4-5 ஜாமான் தான் இருக்குது. ஏசி, இன்வெர்டர் இந்த மாதிரி சின்ன சின்ன ஜாமான் தான் இருக்குது. அது எல்லாம் பால் காய்ச்சி முடிச்சு அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம் அப்படின்னு வச்சாச்சு.
மேபி பால் காய்ச்சி முடிச்சிருக்கலாம், இல்லாட்டி பால் காய்ச்சிக்கு முதல்லயே இருக்கலாம், எப்படின்னு தெரியல, பார்க்கலாம்.
எதுக்கு வீட்டில் இருக்கிறதே இடைஞ்சலா இருக்குது, இதையும் கொண்டு போய் வச்சோம்னா இன்னும் இடைஞ்சலா இருக்கும். லூசு. அப்புறம் வீட்டில் யார் தங்குறதுக்கெல்லாம் இடம் இருக்காது.
உண்மைதான்.
அதனால பால் காய்ச்சி முடிஞ்சு ஒரு ஒரு வாரம் 2-3 நாள் கழிச்சு நீ அங்கே இருப்பல்ல, அப்போ நான் வண்டி எடுத்துகிட்டு வந்து 2 பசங்களை கூட்டு வந்து ஏற்றிட்டு அப்படியே வந்துடுவேன்.
அதுக்கு முன்னாடியே இங்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுக்கணும் நம்ம.
ரெடி பண்ணி வச்சுட்டு பண்ணிடுவோம். அந்த மாதிரி ஐடியா பண்ணிக்குவோம். ஏன்னா அதுதான் தேவை. நான் அழகாக வந்துட்டு அழகாக நானே வந்துடுவேன், எனக்கு எந்த இதுவுமே பிரச்சனை கிடையாது.
பெஸ்ட்டு.
அதனால சொல்கிறேன். ஸோ எல்லாமே அடுத்தடுத்து கண்டிப்பாக சொல்கிறோம். பால் காய்ச்சி எப்போன்னு தயவு செய்து கேட்காதீங்க, அதுக்கு ஒரு டைம் இருக்குது.
பால் காய்ச்சி இருக்கு. ஆமா.
ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டு இருக்கோம்.
அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா, நீங்க நம்ம கீரமங்கலம் பக்கத்துல புதுக்கோட்டை வந்து, நம்ம கீரமங்கலம் பக்கத்துல புதுக்கோட்டை, அந்த அறந்தாங்கி, திருச்சி, அது இது அந்த மாதிரி இடத்துலலாம் இருந்து யாராவது ஃபால் சீலிங் பண்றவங்க, அப்படி இல்லை இன்டீரியல் ஒர்க் பண்றவங்க, நிறைய பேர் மெசேஜ் பண்றீங்க.
அறந்தாங்கி, திருச்சி, பட்டுக்கோட்டை, இன்டீரியல் ஒர்க்கு, இன்டீரியல் ஒர்க்கு கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள்.
பட் ஆனா ரொம்ப தூரத்துல இருந்து பண்றீங்க.
பட் ரொம்ப தூரம்.
நமக்கு கீரமங்கலத்துல பக்கத்துலேயே எங்களுக்கு பிடிச்ச மாடல், நாங்க கேட்குற மாடல் யூபிவிசி.
ஆமாம், பியூசி யூபிவிசி பண்ணுறவங்க கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், இன்ஸ்டாவில் பண்ணுங்கள். இல்லாட்டி எங்களுடைய நம்பர் இருக்குது, எங்கள் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக 3 வீட்டுக்கு பிளான் இருக்குது, 3 வீட்டுக்கு கொட்டேஷன் வாங்குகிறோம்.
ஆமா,
என் சிஸ்டர் வீட்டுக்கு, அப்புறம் என்னுடைய மச்சான், என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு, என் வீட்டுக்கு, மொத்தம் வந்து 3 வீட்டுக்கு கொட்டேஷன் கேட்கணும். அதனால் பியூசி அண்டு யூபிவிசி யார் பண்ணுறதா இருந்தாலும் தயவு செய்து மெசேஜ் பண்ணுங்கள்.
யூபிவிசி.
இது யூடியூப்லேயே நாங்கள் சொல்லிடுறோம், சரிங்களா?
எஸ், ஆமா.
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிட்டு நினைக்கிறேன். அடுத்து நிறைய பேர் பயந்து
நிறைய பேர் கமெண்ட்ல வந்து சொல்றீங்க, நாங்க அங்க இருந்து பேசுறோம், இங்க இருந்து பேசுறோம், அப்படி பேசாதீங்க. நம்பர் வந்து நம்மளோட இதுலயே இருக்கும், இல்ல நான் இதுலயே பின் பண்ணி கூட வச்சிருந்தேன்.
பின் பண்ணி வை, இந்த வீடியோ கீழே பின் பண்ணி வச்சுருக்கோம், அந்த நம்பரை வந்து மெசேஜ் பண்ணுங்கள், ஓகேங்களா?
ஆமா
ஸோ உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். கண்டிப்பாக அடுத்தது அப்டேட் எல்லாமே சொல்கிறோம். எல்லாமே சூப்பராக போயிட்டு இருக்கு. வீடுமே பேசலாம், வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
சூப்பராக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வீடை பார்க்கும்போது. இன்னும் அருள் பார்க்கல, வீடியோ தான் பார்த்துருக்கேன். நேரில் வந்து செம்ம சேஞ்சு.
அதான் தீபாவளி முடிஞ்சு போய் பார்த்துக்கலாம்.
உண்மையிலே செம்ம சேஞ்ச். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு வீடு. சின்ன வீடாக இருந்தாலும் அவ்வளோ அழகா பேஸ்ட் தடவி இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒயிட் கலர் ரப்பம், பேஸ்ட் இல்லை ரப்பம்.
ரப்பம் இல்ல, ரப்பம் ரப்பம் தடவி இருக்காங்க.
ஆமாம், பட்டி பார்த்துருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருக்கு எனக்கு பார்க்கும்போது. பெயிண்டே அடிக்க தேவையில்லை, அப்படியே இருக்கலாம், அப்படி இருக்கு.
பெயிண்ட் அடிக்கணும், பட் அதுக்கு ஏத்த மாதிரி கலர் அடிக்கணும்.
இந்த அந்த கலருக்கு தகுந்தாப்புல இன்டீரியர் ஒர்க்லாம் பண்ணும்போது நல்லா இருக்கும் வீடு பார்க்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. போதும், 3 பேருக்கு அதுவே பெரிய வீடு. ஆமாம். ஸோ அதனால் அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடைய எளிய கப்பல்ஸ் லெக்சரல்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். எலி கப்பிள்ஸ் லெக்சரல், பாய்.
பாய்.